அதனால கேட்டிருக்காது. சொன்னீங்க, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ஒரேடியாக இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது, இல்லாமல் இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு ஃபோட்டோ கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிடுங்க. உங்கள் கணவர் பேர் நட்சத்திரம் சொல்லி பைரவருக்கு சனிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. எங்கள் வாழ்க்கை நல்லாகணும் அப்படி கும்பிட்டிங்கன்னா நல்லாயிருவீங்க. சுந்தரகாண்டம் புஸ்தகம் வந்து புஸ்தக கடையில் கேட்டு பாருங்கள். பூஜை பொருள்கள் கடையில் கூட கிடைக்கும். அதை வாங்கி அந்த புஸ்தகத்தை பூஜை ஷெல்ஃபில் வச்சு வணங்குங்க. நான் இப்படி சொல்லி நிறைய குடும்பம் நல்லா இருக்கு. சுந்தரகாண்டத்துக்கு மிஞ்சின மருந்தே கிடையாது. சுந்தரகாண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவார், க்ஷேமம் நமக்கருள்வார் ஸ்ரீராம பக்த ஹனுமான். நீங்கள் பொறுமையாக அருமையாக போங்க. அவர் வர்றதுக்கு முன்னே அவருக்கு உள்ள வேலைகளை செஞ்சு வச்சுருங்க. குறிப்பறிஞ்சு நடந்துக்கோங்க. நம்ம பெண்கள் வந்து அப்படி தான் காலம் பூரா இருக்கணும். அவருக்கு விருப்பமானதை செய்யுங்க. இந்த மாதிரி சாமியும் கும்பிடுங்க. பசுமாட்டுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ரெண்டு பழம் கொண்டு கொடுங்க. உங்கள் முகத்தில் இவ்வளோ பால் முகத்தில் தேய்ங்க. சிலருக்கு மாமனார் மாமியார் பிரச்சனை, சிலருக்கு குழந்தைகள் பிரச்சனை. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. நீங்கள் கவலைப்படுறது நல்லது தான். நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. சுந்தரகாண்ட புஸ்தகம் பூஜையில் வச்சு கும்பிடுங்க. அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு கும்பிடுங்க.
நன்றிப்பா, நன்றி. ஆதித்யா ஏடிஐனா what? US ப்ரொஃபஷனா? ஸ்ரீராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவான் ஹனுமான், க்ஷேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சூரியனை பழம் என்றே சொந்தம் கொண்டாடிய ஹனுமான், க்ஷேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சிரஞ்சீவி மலையை கொண்டே சிரஞ்சீவியான ஹனுமான், க்ஷேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ஸ்ரீராமனின் நாமம் சொன்னால் ஓடியே வருவான் ஹனுமான், க்ஷேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சுந்தரகாண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவான், க்ஷேமம் நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ஆதித்யா சந்தோஷமா? இன்னைக்கு பங்குனி உத்திரம், எல்லாம் கோயிலுக்கு போங்க, புண்ணியம் தேடுங்க. எத்தனை பூஜை நம்ம வீட்டில் பண்ணாலும் கோயிலில் பூஜை ப கும்பிடுறது தான்.